கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ரெண்டு கொரிந்தியர் ஒன்று நான்கு. எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர். Second Corinthians one verse four. He comforts us in all our troubles so that we can comfort others.
அன்பான சகோதர சகோதரிகளே, புதிய ஏற்பாட்டிலே கர்த்தருக்காக பாடுபட்டவர் பவுலப்போஸ்தலன். பவுல் யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டவர். மூன்று தரம் மிலாறுகளால் கர்த்தருக்காக அடிபட்டார். ஒரு தரம் கல்லறியுண்டார். மூன்று தடவை கப்பற் சேதத்தில் இருந்தார். கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினார். அநேக தடவை பிரயாணங்களிலே, ஆறுகளால் வந்த மோசங்களிலே, கள்ளர்களால், சுய ஜனங்களால், அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலே அகப்பட்டார். பட்டணங்களில் உண்டான மோசங்கள் அதிகம். வனாந்தரத்தில், சமுத்திரத்தில் கள்ள சகோதரர்களால் உண்டான மோசங்கள் அதிகம். தாகத்திலே கஷ்டப்பட்டார். அநேக முறை உபவாசங்களில் இருந்தார். குளிரிலும் நிர்வாணத்திலும் கூட அவர் கஷ்டப்பட்டார். அது மட்டுமல்லாது அவருடைய சரீரத்திலே ஒரு முள் கொடுக்கப்பட்டிருந்தது. மூன்று தடவை கர்த்தரை நோக்கி அவர் அந்த முள் அகலும்படி ஜெபித்தார். ஆனால் கர்த்தரோ அந்த முள்ளை எடுத்து போடாதபடி என் கிருபை உனக்கு போதும் என்று ஆறுதல் செய்கிறவராய் காணப்பட்டார். இன்று உங்களுக்கும் எனக்கும் உபத்திரவங்கள் உண்டு. அவை எல்லாவற்றிலேயும் கர்த்தர் நமக்கு ஆறுதல் செய்கிறவராய் காணப்படுகிறார். ஆம், கர்த்தரே நமக்கு ஆறுதல் செய்கிறவர். கர்த்தரை நாம் முழுவதுமாய் சார்ந்து கொள்வோம். அப்பொழுது பலப்படுவோம். ஆமென். எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவரே பரமபிதாவே, இந்த அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். குடும்பங்களிலே ஏற்படும் சண்டைகளுக்காக உம்முடைய சமூகத்திலே வருகிறோம். மன வருத்தங்களை நீக்கி போடும், சமாதானத்தை தாரும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுக்க, ஒருவரை ஒருவர் நேசிக்க உதவி செய்யும். கிறிஸ்தவ அன்பு குடும்பங்களிலே நிலவ கிருபை செய்யும். வேதத்தின்படி நடக்கிறவர்களாக கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் நடப்பதற்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபையை சார்ந்து கொள்கிறோம் ஐயா. குடும்பங்களிலே பிரிவினைகளை உண்டுபடுகிற பிசாசுடைய வல்லமைகள் அகற்றப்பட ஜெபிக்கிறோம். குடும்பத்தை சமாதானத்தால் நிரப்பும். தெய்வீக சமாதானத்தை தாரும். நீர் பொறுப்பேற்றுக் கொள்ளும். நீர் இணைத்த குடும்பம் அல்லவா தேவனே, ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.